இனிய காலை நல்வாழ்த்துக்கள். உடம்புன்னா சூடு இருக்கணும். கேட்குறாங்களா இல்லையா? உனக்கெல்லாம் சூடு இருக்கா சொர்ணம் இருக்கான்னு. யாருக்கு சூடு இருக்கோ ஆரோக்கியம், யாருக்கு சூடு இல்லையோ ஆரோக்கியம் இல்லை. சூடுங்கிறது ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது, மிகினும் குறையினும் நோய் செய்யும். நமது உடம்புல சூடு ஒழுங்கா இருந்தா அது ஆரோக்கியங்க. சூடு அதிகமானா கம்மியான வியாதிங்க. நம்ம உடம்புடைய டெம்பரேச்சர் தேர்ட்டி செவன் டிகிரி இருக்கணும், இருந்தா ஆரோக்கியம். மிகினும் குறையினும் நோய் செய்யும். இதுக்கு என்ன பண்ணணும்னா உடம்பு ஆட்டணும், அசைக்கணும், வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும், உடம்புக்கு வேலை கொடுக்கணும். யாருமே கொடுக்கறதே இல்லைங்க. இங்க பாருங்க, ஜாயிண்டை எப்படி ஆட்டுவது என்று இப்பொழுது நான் செய்து காட்ட போறேன். அதை பார்த்துட்டு டெய்லி அதை மட்டும் ஒன்பது நிமிஷம் தான் ஆகும். ஒன்பது ஜாயிண்ட் ஒன்பது நிமிஷம். கணுக்கால் ஒன்னு, ஆங்கிள் ஜாயிண்ட், நீ மூட்டு ரெண்டு, இடுப்பு ஹிப்பு மூணு, முதுகெலும்பு நாலு, பேக் போனு, ஷோல்டர் அஞ்சு, கை மூட்டு, மணிக்கட்டு, கைவிரல்கள், கழுத்து. ஒன்பதாச்சா? இந்த ஒன்பது ஜாயிண்ட்டை எப்படி ஆட்டுறதுன்னு நான் இப்பொழுது செய்து காட்ட போறேன். நல்லா பார்த்து மனப்பாடம் பண்ணிட்டு டெய்லி ஒரு முறை ஆட்டிருங்க ஒன்பது நிமிஷம். உங்க உடம்புக்கு அவ்வளவு சூடு கிடைக்கும், ரத்தம் சுத்திகரிக்கும், லிம்பாட்டிக் சிஸ்டம் சொல்றாங்க இல்லையா, நிணநீர் ஓட்டம் ஒழுங்காகும். அதுக்கப்புறம் மூட்டு வலி முழங்கால் வலியில எதுவுமே இருக்காது. இருந்தா நூறு நாள்ல சரியா போயிடும். செஞ்சு காட்டுட்டுங்களா? பாருங்க. இதுல என்ன தெரியுமா காமெடி? இந்த ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சியை கடந்த எட்டு வருஷமா உலக மக்களுக்கு பல்வேறு நாடுகளுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஆனா எல்லாரும் பார்த்துட்டு போய் வீட்டுல போய் செய்கிறதே இல்லைங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு என்ன வந்து பார்த்துட்டு, ஐயா வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், உங்க ப்ரோக்ராம் எல்லாம் வந்திருக்கேன், யூடியூப்ல எல்லாம் பார்த்திருக்கேன், எனக்கு மூட்டு வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லும் போது சங்கடமா இருக்குதுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன், இந்த ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சியை நான் செஞ்சு காமிச்சேன்னா நீங்க பாத்தீங்களான்னு. எல்லாரும் சொல்றாங்க, பார்த்தேன் பார்த்தேன். பார்த்தா பத்தாது, செய்யணும். பல பேர் என்ன சொல்றாங்க, இதெல்லாம் செய்யறதுக்கு நேரமே இல்லைங்க, ரொம்ப பிஸி. என்ன பெரிய பிஸி? யாராவது இந்த ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சி பண்றதுக்கு நேரம் இல்லைங்க, பிஸியா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன தெரியுமா பதில் சொல்லுவேன்? இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன்பது நிமிடம் உங்கள் உடம்பை ஆட்டுவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் உங்களுக்கு எது வலிச்சா எனக்கு என்ன? வாங்க. என்னங்க இது அநியாயமா இருக்கு? நம்ம உடம்புக்காக ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நேரம் கூட கொடுக்க முடியலன்னா எப்படிங்க ஆரோக்கியமா இருக்க முடியும்? இப்பொழுது ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சியை செய்து காட்ட போறேன், பாருங்க. அதே மாதிரி செய்யுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மொத்தம் ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சி, ஒன்பது நிமிஷம். இப்ப நான் செஞ்சு காமிக்கிறேன், அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒன்னு கணுக்கால், ரெண்டு மூட்டு, மூணு இடுப்பு, நாலு முதுகு, அஞ்சு ஷோல்டர், ஆறு கை மூட்டு, ஏழு கை மணிக்கட்டு, எட்டு கை விரல்கள், ஒன்பது கழுத்து.
முதல் ஜாயிண்ட் கணுக்கால். கால் ஒரு அடி அகலம், இடுப்புல கை, காலை முன்னால் நீட்டி இங்க பாருங்க, கால் இந்த மாதிரி சுத்தணும். வலது பக்கம் பத்து முறை, இடது பக்கம் பத்து முறை. அதுக்கப்புறம் இடது காலில் வலது பக்கம் பத்து முறை, இடது பக்கம் பத்து முறை. சில பேர் வீட்டுல போய் நான் சொன்ன மாதிரி சுத்தி பாருங்க, சுத்தாது. ஐயோ இன்னும் சுத்த மாட்டேங்குது அப்படின்னு பாப்பீங்க. சுத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, எப்படி சுத்துதுன்னு பார்க்கலாம். நம்ம உடம்பு தாங்க, சொல்படியெல்லாம் பல பேர்த்து கேட்காதுங்க. அடுத்து பாருங்க, மூட்டு. கால் சேர்த்தி வச்சுக்கணும், மூட்டு மேல கை வச்சு சுத்தணும். பத்து முறை வலது பக்கம், பத்து முறை இடது பக்கம் செஞ்சு பாருங்களேன், நூறே நாள்ல மூட்டு வலியெல்லாம் சரியா போயிடும். இனிமேல் வாழ்க்கை ஃபுல்லா மூட்டு வலி வராது. இடுப்பயிற்சி. கால் அகலமா வச்சுக்கணும், இடுப்புல கை வச்சுட்டு இங்க பாருங்க, இடுப்பு மட்டும் சுத்தணும். பத்து முறை வலது பக்கம், பத்து முறை இடது பக்கம். அடுத்து முதுகு பயிற்சி. முதுகுக்கு மட்டும் மூணு பயிற்சிங்க. முன்னால பின்னால பக்கவாட்டுல ட்விஸ்ட். இங்க பாருங்க, முதல் பயிற்சி கால் அகலமா வச்சுக்கணும், இடுப்புல கை வச்சுக்கணும், மெதுவா முன்னால குனியணும், மெதுவா பின்னால சரியணும். இந்த மாதிரி பத்து முறை. அடுத்து பக்கவாட்டுல பாருங்க, ஒரு பக்கம் கையெடுத்து ஒரு பக்கம் சரியணும், இந்த பக்கம் இப்படி பத்து முறை. கட்டை விரல உள்ள வச்சு நாலு விரலையும் மடக்கி இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு பின்னால ஒருத்தரை குத்துற மாதிரி ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு பத்து முறை செய்யணும். முதுகுக்கு மட்டும் மூணு பயிற்சி. அடுத்தது ஷோல்டர். கால் ஒரு அடி அகலம், கட்டை விரல உள்ள வச்சு நாலு விரலையும் மடிச்சிங்க பாருங்க, இந்த மாதிரி சுத்தணும். பத்து முறை வலது சுத்து, பத்து முறை இடது சுத்து. கை மூட்டு, கால் சேர்த்தி வச்சுக்கணும், ரெண்டு கையும் ஒன்னா சேர்த்தணும். பாருங்க இந்த மாதிரி பத்து முறை வலது பக்கம், பத்து முறை இடது பக்கம். கை மணிக்கட்டு, கட்டை விரல உள்ள வச்சு நாலு விரலை மடிச்சிங்க பாருங்க. கை விரல்கள் கட்டை விரல உள்ள வச்சு நாலு விரலை வச்சு நல்லா பிரஸ் பண்ணணும், சூரிய மாதிரி பிரிக்கணும். கழுத்து, கால் சேர்த்தி வச்சுக்கணும், கை ரெண்டு ஒண்ணு சேர்த்தணும். இங்க பாருங்க, வலது பக்கம் பத்து சுத்து, இடது பக்கம் பத்து சுத்து. இவ்வளவுதாங்க. இந்த ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சியை தினமும் ஒன்பது நிமிடம் செய்து வந்தால் நமது உடம்பில் சூடு ஒழுங்காக இருக்கும், ரத்தம் சுத்திகரிக்கும், எல்லா ஜாயிண்ட் பெயினும் சரியா போயிரும். வாழ்வோம் ஆரோக்கியமாக.